ஆண்களுக்கு தக்காளியில் உள்ள கைகோபைன் எனும் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ஆண்களுக்கு ஏற்படும் புரோஸ்டேட் புற்றுநோயின் தாக்கத்திலிருந்து பாதுகாக்கிறது.
இயற்கையான பாலுணர்வை தூண்டக்கூடிய கடல் சிப்பியை ஆண்கள் சாப்பிட்டால் விந்தணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். பூண்டு மற்றும் தானியங்களில் உள்ள நார்ச்சத்து, புரோட்டீன் போன்றவற்றை சாப்பிட்டால் ஆற்றல் அதிகரித்து மன அழுத்தம் நீங்கும். மீன்களில் உள்ள ஒமேகா த்ரீ பேசிட் ஆசிட் ஆரோக்கியம் அளிக்கும். அதுவும் காணாங்கெழுத்தி மீன் தசைகளின் வளர்ச்சியை அதிகரிக்கும். டயட்டில் இருக்கும் ஆண்கள் புரோக்கோலியை தங்கள் உணவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனெனில் அதில் உள்ள வைட்டமின் சி, கால்சியம் மற்றும் நார்ச்சத்து போன்றவை இரத்த ஓட்டத்தை சீராக்கி எலும்புகள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி தரும். மாதுளையில் உள்ள கனிம சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஆண்களை தாக்கும் கொலஸ்ட்ரால் மற்றும் உயர் இரத்த அழுத்தத்திலிருந்து காக்கிறது. பாதாம் கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய ஒன்று. ஏனெனில் பாதாமில் உள்ள வைட்டமின் சி, புரோட்டீன், நார்ச்சத்து போன்றவை இதய நோயாளிகளுக்கு சிறந்தது. ஆண்களுக்கு தேவையான ஜிங்க் மற்றும் இரும்பு சத்து மாட்டிறைச்சியில் நிறைந்துள்ளது. எனவே இதனை உட்கொள்ளுங்கள்.
ஆண்மை குறைவு நீங்க, ஆணுறுப்பு நீளமாக பருமனாக வளர, விரைவில் விந்து வெளியேறுவதை தடுக்க, தூக்கத்தில் விந்து வெளியாவதை தடுக்க, இல்லற வாழ்வில் நீண்ட நேரம் ஈடுபட, விந்து குறைபாடு நீங்க, நீர்த்த விந்து கெட்டியாக, பக்க விளைவுகள் இல்லாத மூலிகை மருந்து ஆல்ஃபா மேல். தொடர்புக்கு seven three five eight four eight nine zero three nine.